ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடலப்பருப்பு சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு 100 கிராம் கடலப்பருப்பு வந்து எடுத்துக்கங்க. அடுத்து ஒரு 7 சிவப்பு மிளகாய் எடுத்துக்கங்க. சின்னதாக ஒரு பெருங்காய கட்டி ஒன்று எடுத்துக்கங்க. 3 ஸ்மால் சைஸ் பெல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கங்க. ஒரே ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. சாரி, 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை மேலே வச்சுருக்கோம். ஒரு கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை நம்ம போட்டுடலாம்.
போட்டுருவோம்.
அது சும்மா நல்லா வந்து வறுத்துக்குங்க. நல்லா பொரியுது. இப்போ அடுத்து கடலப்பருப்பு போட்டுடலாம். கடலப்பருப்பை வறுத்துக்குங்க. கொஞ்சம் செவர வறுத்துங்க.
பொன்னிறமாக
இப்போ அடுத்தது சிவப்பு மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம்.
மிளகா அதில் போட்டுருவோம்.
இது ஒரு
அதில் வறுத்து
அதிலே வறுத்துடலாம். கடலப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்தோம். அதுக்கடுத்து சிவப்பு மிளகாயை ஆட் பண்ணிக்கங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ சிவப்பு மிளகாய், கடலப்பருப்பு எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு தனியாக ஒரு தட்டில் அள்ளி வச்சிடலாம். இப்போ திரும்பி நம்ம அடுப்பு ஆன் பண்ணியிருக்கோம். ஒரு அரை கரண்டி வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம், கல்லெண்ணெய். இப்போ வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா வதக்கிடுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் அந்த தோல் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், தக்காளி இப்போ தான் போட்டோம், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வதவி இருக்குது.
அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
வெங்காயமும் கலர் மாறிடுச்சு. அதனால் இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்து நீங்கள் ஆஃப் பண்ண உடனே அந்த சூட்லேயே வந்து அது நல்லா இன்னும் வதவாதெல்லாம் வதவிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் வெங்காயமும் ஆறின உடனே, கடலப்பருப்பு மிளகாயெல்லாம் ஆறின உடனே ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோன்னா நமக்கு சட்னி ரெடி ஆகிடும். வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளி கடலப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு போட்டுட்டோம். இப்போ ஒன்றா போட்டு அரைச்சிடலாம்.
லைட்டாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கீங்க. நைஸாக அரைச்சிங்க. தண்ணி லைட்டாக ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ மறுபடியும் ஆன் பண்ணிடலாம். நம்ம நைஸாக நல்லா அரைச்சிட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம தனியாக கொட்டிடலாம். பாருங்கள், தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம சட்னியை எடுத்து வச்சுக்கிட்டோம். பாருங்கள், சூப்பரான சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம வந்து தாளிச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை மேலே வச்சாச்சு.
ஒரு அரை கரண்டி.
ஒரு அரை கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரியுது. அடுத்தது உளுத்தம்பருப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா பொரியுது. தாளிச்சிடலாம். சூப்பரான சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது இட்லிக்கு தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு சுட சுட இட்லி வந்துருச்சு. இப்போ சட்னி, கடலப்பருப்பு சட்னி போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். பாருங்கள், இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓ, சூப்பராக இருக்குது. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது.